இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதிரடியான ஜோதிட தாள்களை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன், வாங்க பார்க்கலாம். கரெக்டாக நவம்பர் இருபத்தி ஆறுக்கு பிறகு வக்ரமாகக்கூடிய கிரகங்களால் நிறைய மாற்றங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் ஏற்பட போகுது. ஆக்சுவலி தமிழ் மாதத்தில் எட்டாவது மாதமான கார்த்திகை மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான ஆன்மீக மாதம்னா அது இந்த கார்த்திகை மாதத்தை சொல்லலாம். ஏன்னா இந்த கார்த்திகை மாதத்தில் தான் முருகப்பெருமான், சிவபெருமான், விஷ்ணு, அம்பிகை, ஐயப்பன் இவங்க எல்லாருக்குமே உகந்ததாக இருக்குது. அதனாலேயே இந்த மாதம் மிக முக்கியமான ஆன்மீக மாதம் என்று சொல்லலாம். இந்த மாதத்தில் கரெக்டாக நவம்பர் இருபத்தி ஆறுக்கு பிறகு ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறப்போகுது. அதற்கு காரணம் என்னன்னா கிரகங்களில் ஏற்படக்கூடிய வக்ரங்கள் தான். அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதாவது என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது நட்சத்திரத்துக்கு ஏற்ப ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதை தெரிஞ்சு அதற்கேற்ப நடக்கும்போது கண்டிப்பாக பல ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பிக்கலாம். சரி, இப்போ நவம்பர் இருபத்தி ஆறுக்கு பிறகு மேச ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன பலன் பெறுவீங்கிறத வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அஸ்வினியில் பிறந்த மேச ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. தெய்வ அருளும் திட சிந்தனையும் கொண்ட உங்களுக்கு இந்த நவம்பர் இருபத்தி ஆறுக்கு பிறகு அதிர்ஷ்டமான நாட்களாக இருக்கும். ஞான மோட்சக்காரகன் கேது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரித்து உங்களுடைய நெருக்கடிக்கு ஆளாக்கலாம். உறவுகளுக்குள் பிரச்சனைகளை அதிகரித்தாலும் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகுவும் சனியும் வருமானத்தை அதிகரிப்பார். முடங்கி கிடந்த தொழிலில் இனி முன்னேற்றம் அடைவீங்க. வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். புதிய சொத்து, வாகனம் என வாங்கக்கூடிய கனவு நனவாகும். நீண்ட நாளாக உங்களை வாட்டி வதைத்த சங்கடங்கள் மறையும். உங்கள் செல்வாக்கு உயரும். வேலைக்காக மேற்கொண்டக்கூடிய முயற்சி கூட வெற்றியாகும். வெளிநாட்டு தொடர்புகள் சாதகத்தை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் நவம்பர் இருபத்தி ஏழு வரை உங்கள் சப்தாதிபதி சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் அதுவரை எதிர்பாலினத்தினிடம் எச்சரிக்கையாக இருப்பது நன்மையாகும். உங்கள் வேலையில் மட்டும் கவனமாக இருப்பது இந்த நேரத்தில் மிக அவசியம். உங்கள் தொழிலை எந்த அளவிற்கு அக்கறை செலுத்துகிறீர்களோ அந்த அளவிற்கு ஆதாயத்தை அடைய முடியும். ஞானக்காரகன் குரு வக்ரம் அடைந்திருப்பதால் புதிய வேலைகளை கையில் எடுக்கும்போது பின்விளைவு பற்றி யோசித்து மேற்கொள்வது நல்லது. விவசாயிகள் கூட விளைச்சல்ல கவனமாக இருக்க வேண்டும். அரசு பணியாளர்கள் அதிகாரிகளுடைய ஆலோசனைப்படி செயல்படுவது நன்மை தரும். இல்லைனா உங்களுக்கு தான் கஷ்டம். ஸோ அஸ்வினியில் பிறந்த மேச ராசிக்காரங்களுக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு பரணியில் பிறந்த மேச ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. பரணியில் பிறந்தவங்களுக்கு நவம்பர் இருபத்தி ஆறுக்கு மேலே என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. நினைத்ததை சாதிக்கக்கூடிய அதிர்ஷ்டம் கொண்ட உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் மகிழ்ச்சியாக இருக்க போகுது. கரெக்டாக நவம்பர் இருபத்தி ஏழு வரைக்கும் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் நட்புகள் வழியே ஆதாயத்தையும் சந்தோஷத்தையும் உண்டாக்குவார். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் இதனாலேயே விலகும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமையானது அதிகரிக்கும். சிலருக்கு அந்நீரால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகும். ஆத்மகாரகன் சூரியன் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் அரசு வழி முயற்சிகளில் நிதானமும் கவனமும் தேவை. அரசியல்வாதிகள் தலைமைக்கு கட்டுப்பட்டு செயல்படுவது நீங்கள் அவசியம். எந்த ஒரு வேலையிலையும் சட்டத்திற்கு உட்பட்டு செயல்படுவது உங்களுக்கு நன்மை ஏற்படுத்தும். ராசிநாதன் செவ்வாய் வந்து கரெக்டாக அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் மனதில் இனம் புரியாத குழப்பமும் பயமும் இருக்கும். வேலையில் தடைகளும் தாமதமும் நெருக்கடியும் ஏற்படும். சிலருக்கு உடல்நிலையில் பாதிப்பு ஏற்படும் என்றாலும் அனைத்தையும் சமாளிக்கக்கூடிய பலத்தை லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனியும் ராகுவும் உண்டாக்குவார். தேவைக்கேற்ற வருமானம் வந்து கொண்டிருக்கும். அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரும். பழைய கடன்களை அடைத்து நிம்மதி அடைவீங்க. ஸோ பரணியில் பிறந்த மேச ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி தான் பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மேச ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்த உங்களுக்கு என்னங்கிறத சொல்கிறேன், தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. ஆத்ம பலமும் துணிவும் கொண்ட உங்களுக்கு இந்த கார்த்திகையில் வரக்கூடிய நவம்பர் இருபத்தி ஆறுக்கு பிறகு நாட்கள் நிதானமாக செயல்பட வேண்டியது அவசியம். அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் திடீர் நெருக்கடிகளை ஏற்படுத்துவார். மனதில் குழப்பம் அதிகரிக்கிற மாதிரி இருக்கும். வேலைகளில் தடையும் தடுமாற்றமும் ஏற்படும். அரசு வேலை முயற்சிகள் இழுபறியாகும். வேலையில் இருப்பவர்களுக்கு திடீர் இடமாற்றம், மேல் அதிகாரிகளுடைய அதிருப்தி என்ற நிலை ஏற்படும். கரெக்டாக அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய புதன் உங்கள் தேவைகளை நிறைவேற்றுவார். மறைந்த புதன் நிறைந்த செல்வங்களை தருவார். அந்த சொல்லுக்கேற்ப பொருளாதார நிலை உயரும். கேட்ட இடத்துல இருந்து பணம் கிடைக்கும். சிலருக்கெல்லாம் புதிய சொத்து சேரும். கலைஞர்கள் வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். உறவினர்கள் வழியில் ஆதாயம் அதிகரிக்கும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனியும் ராகுவும் இந்த டைம் உங்களை பாதுகாப்பாங்க. கடன் கொடுத்திருந்தா பணம் பலமுறை கேட்டு வராமல் இருந்த நிலையில் இந்த நேரத்தில் வீடு தேடி வரக்கூடிய அதிர்ஷ்டம் ஏற்படும். வியாபாரத்தில் முதலீட்டிற்கேற்ப ஆதாயம் உண்டாகும். சப்தமஸ்தானத்திலையும் நவம்பர் இருபத்தி ஏழு வரை ஆட்சியாக சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் சிலரை தடுமாற வைப்பார். அவசர வேலைகளில் ஈடுபட முடியாத அளவிற்கு நட்புகள் வழியே உங்கள் நிலையை மாற்றுவார் என்பதால் எதிர்ப்பாளினரிடம் விலகி இருப்பது நல்லது. விவசாயிகள் மாதம் முழுவதும் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். ஸோ கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மேச ராசிக்கு இனி நாட்கள் இப்படி தான் பலன்கள் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக சொல்லிட்டேன். உங்கள் ராசிகளுக்கு ஏற்ப தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப இனி வரக்கூடிய நாட்கள் நடந்து பயன்பெறுங்க. ஆக்சுவலி உங்களுக்கு பணவரவு அதிகரிக்க இந்த நாட்களில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம் இருக்குது. அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது என்னங்கிறத தெரிஞ்சு அந்த பரிகாரம் மறக்காமல் செய்யுங்க. நம்ம ஒவ்வொருவருமே வசதி வாய்ப்போடு சுகமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று தான் ஆசைப்படுவோம். இந்த வசதி வாய்ப்பு சுகமான வாழ்க்கையை அனுபவிப்பதற்கு நமக்கு பணம் என்பது கண்டிப்பான முறையில் வேண்டும். அதனால தான் இன்றைய காலத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் என்று அனைவருமே எந்த அளவிற்கு பணத்தை சம்பாதிக்க முடியுமோ, சேர்த்து வைக்க முடியுமோ அந்த அளவிற்கு பணத்தை சம்பாதித்து சேர்த்து வைத்து கொண்டிருக்கிறாங்க. இப்படி ஒரு புறம் இருக்க, மற்றொரு புறமோ உங்களுடைய அன்றாட வாழ்க்கை நடத்துவதற்கு போதுமான அளவு பண வசதி கூட இல்லாமல் கஷ்டப்படுபவர்களும் இருக்கிறோம். யாராக இருந்தாலும் உங்களுடைய பணவரவை அதிகரிக்க வேண்டும் எனும் பட்சத்தில் கார்த்திகை மாதம் கரெக்டாக செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம் இது. இந்த பரிகாரத்தை நவம்பர் இருபத்தி ஆறுக்கு மேலே எப்போ வேணாலும் செய்யலாம். கார்த்திகை மாதம் என்பது வழிபாட்டுக்குரிய மாதம் என்றும், விரதம் இருப்பதற்குரிய மாதம் என்றும், தீபம் ஏற்றுவதற்குரிய மாதம் என்றும் நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த கார்த்திகையில் வரக்கூடிய நாளில் குலதெய்வம், இஷ்ட தெய்வம், சிவபெருமான், முருகர், விநாயகர், ஐயப்பன், பெருமாள் என்று பல தெய்வங்களை வழிபடுவதற்குரிய வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கும். இந்த வாய்ப்புகளோடு சேர்த்து லக்ஷ்மி குபேரரை நாம் வழிபாடு செய்தோம் என்றால் நம்ம வாழ்வில் பணத்திற்கு எந்தவித பஞ்சமும் இருக்காது. லக்ஷ்மி குபேரருடைய அருளை பெறுவதற்கு சில பரிகாரங்கள் இருக்குது. அந்த பரிகாரங்களில் ஒன்று தான் வெந்தயத்தை வைத்து செய்யக்கூடிய இந்த பரிகாரம். இந்த பரிகாரத்தை என்றைக்கு வேண்டுமானாலும் நாம் செய்யலாம். அதுவும் கார்த்திகை மாதம் முடிவதற்குள் செய்துவிட வேண்டும். இதற்கு நமக்கு ஒரு ஸ்பூன் அளவிற்கு வெந்தயம் இருந்தால் போதும். மேலும் இதோடு ஏதாவது ஒரு சில்லறை நாணயத்தையும் வைக்க வேண்டும். மகாலட்சுமி வீற்றிருக்கக்கூடிய நூற்றி எட்டு பொருட்களில் வெந்தயமும் ஒன்று. பலரும் உங்களுடைய சேமிப்பு பணத்தை அன்றைய காலத்தில் அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய வெந்தயத்தில் வைத்திருத்துங்கள் என்று நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சிருக்க மாட்டோம். அவ்வாறு வைக்கும் பொழுது அவர்களுக்கு பணவரவு அதிகரித்தது என்று கூறப்படுது. பணத்தை ஈர்த்து பசை போல நம்மிடமே ஒட்ட வைக்க உதவக்கூடியது தான் வெந்தயம். மாலை ஆறு மணிக்கு வீட்டு பூஜையில் இருக்கக்கூடிய ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து கொள்ளுங்க. அதற்கு முன்பாக ஒரு தட்டில் ஒரு ஸ்பூன் அளவிற்கு வெந்தயத்தை பரப்பி கொள்ளுங்க. அதற்கு மேல் உங்களிடம் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நாணயத்தை வைங்க. இப்படி வைத்து முடித்த பிறகு முதல்ல விநாயகர் பெருமான வழிபாடு செய்யுங்க. அடுத்ததாக குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. பிறகு சிவபெருமானை முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. அப்புறம் ஃபைனலாக லக்ஷ்மி குபேரரை வழிபாடு செய்யுங்க. இரவு எட்டு மணி வரை இது அப்படியே பூஜை நிலை இருக்கட்டும். எட்டு மணிக்கு மேலே வெள்ளை, பச்சை, மஞ்சள் இந்த மூன்று நிறங்களை ஏதாவது ஒரு நிறத்தில் ஒரு துணியை எடுத்து அதில் இந்த வெந்தயம் மற்றும் நாணயத்தை போட்டு மூட்டையாக கட்டி எந்த இடத்துல நீங்கள் பணம் வைத்து எடுத்து செலவு செய்கிறீர்களோ அந்த இடத்துல வைக்க வேண்டும். இப்படி வைப்பதன் மூலம் லக்ஷ்மி குபேரருடைய அருள் என்பது பரிபூர்ணமாக கிடைக்க பெறுவதோடு நம்மிடம் பணம் அதிக அளவில் சேர்வதோடு பணம் வீண் விரயம் ஆகாமல் தவிர்க்கப்படும். அப்புறம் செவ்வாய் வெள்ளிக்கிழமையில இந்த மூட்டைக்கு சாம்பிராணி தூபம் காட்ட வேண்டும் என்பது குறிப்பிடப்படுது.
இது வந்து நீங்கள் கரெக்டாக இருபத்தி ஆறுக்கு பிறகு செய்தீங்கன்னா மார்கழி ஒன்றாம் தேதி வரைக்கும் இந்த மூட்டையை எடுத்து அதில் இருக்கக்கூடியதை வந்து நம்ம அப்படியே வந்து யூஸ் பண்ணணும். ஸோ அதுக்கப்புறமேட்டு உங்களுக்கு மாற்றம் ஏற்படுவதை நீங்களே பார்க்கலாம். மிகவும் எளிமையான அதே சமயம் பணத்தை ஈர்க்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த வெந்தயத்தை வைத்து இந்த முறையில் பரிகாரம் செய்பவர்களுக்கு பணவரவில் இருக்கக்கூடிய தடைகளும் நீங்கும், பணவரவும் அதிகரிக்கும், பணவரவு சேமிப்பாக உயரும், அதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். ஸோ கண்டிப்பாக இதை மேச ராசிக்காரங்க ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். ஸோ அவங்களும் மேச ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடைய முடியும்.